Hi hello dear friends, welcome back to Devi channel.
hi நண்பர்களே, இன்னைக்கு நாங்கள் வந்து நாங்கள் நல்லா.
இன்றைக்கி வந்து நாங்கள் என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாத்விக் வீட்டுக்கு வந்து பாரதியார் கெட்டப் போட போகிறாங்க. பாரதியார் பர்த்டே செலிப்ரேஷன் ஸ்கூலில் பண்ணுறாங்க. நானே வந்து ஃபஸ்ட் டைம் எனக்கு பாரதியார் கெட்டப் போட்டு விட்டு எப்படி போடுறேன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த விளாக் வந்து நான் உங்களுக்கு எப்போ அப்டேட் பண்ணுவேன்னு தெரியாது. நெட்டு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஸோ எல்லா விளாகுமே இன்றைக்கி எடுக்கிறேன்னா ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் தான் அது வந்து வரவே செய்யுது. பார்ப்போம், இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன செய்ய போகிறோம்?
ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு நாங்களாம் வேட்டி சட்டை போட்டு
ம்
நாங்களாம் வேட்டி சட்டையை காட்டிட்டு செல்வா கிட்டலாம் அம்மா மாட்ட தாத்தாட்ட காட்டிட்டு ஸ்கூலுக்கு போகிறேன்.
ம் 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 அவங்க அம்மாட்ட தாத்தாட்டலாம் காட்ட போகிறேன், நான் காட்டிட்டு ஸ்கூலுக்கு போக போகிறேன் நான் தம்பி சொல்கிறான்.
அடுத்து நான் செல்வா கிட்டே பத்மா சுத்திட்டே காட்டிடுவேன்.
அவங்க வந்து எங்கள் பெருமா வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்களாம், அதனால் அவங்ககிட்டே வந்து காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இந்த போடு. எங்களுக்கு வந்து பிளாக் கலர் கோட்டு கிடைக்கல, அதனால் நாங்கள் இதுதான் செலக்ட் பண்ணியிருக்கோம்.
சூப்பர்ரா, சூப்பர் சூப்பர் வல்லாடுறா.
இது வந்து ஜிப்பா மாதிரி, ஜிப்பாவே செஞ்சு சொல்லி போட்டு ஓரளவுக்கு பாரதியார் மாதிரி ஆக்க போகிறோம். இரு இரு, வெயிட் பண்ணு.
என் கை சிக்கிருச்சு.
கையோடு கையெடு கையெடு. போடு. தெரியா நம்ம பார்த்துக்கிட்டேன்.
தெரியாமா எனக்கு மணக்க வேணாம்.
ம்
இது
மடக்கணும் சொல்லுவோம். மடக்குனா தான் அந்த கோல்டன் கலரில் கையில் தெரியாது. சரியாப்பா? நாங்கள் ஜிப்பாவே வந்து இது வந்து எதில் நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். SaathChar சேனலில் தம்பி வந்து கேரளா ட்ரெஸ் போட்டு வர சொல்லியிருந்தாங்க. அன்றைக்கி இந்த ஜிப்பா போட்டு வேஷ்டி கட்டி விட்டுருந்தேன். அன்றைக்கி பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
அது டாடி சத்தமா?
என்னம்மா?
டாடி சத்தமா?
டேடி வண்டி இல்லை, வேற வண்டி.
வாதங்கியா?
ரோட்டில் ஒரு வண்டி போகுது. அவங்க டேடி வண்டியை வந்து நோட் பண்ணி வச்சுருக்காங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கு எப்படின்னா, சாமி அங்கே உட்காந்துருக்கான். இவங்க ரெண்டு பேத்துக்கு தெரியும் இந்த டேவிட்டோட வண்டி சத்தம், அவங்க டேடியோட வண்டி சத்தம். கரெக்டாக போகும்போது கேட்குறான், அது டேடியோட வண்டி சத்தமா அப்படின்னு சொல்லிட்டு. வேறு வண்டி போகுது. ஆனால் அவங்க வந்து போயிட்டாங்க. டேவிட் வந்து வேலைக்கு கிளம்பி போயிட்டாப்புல. ஸோ நான் தான் ரெண்டு பேரையும் ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட போகிறேன். சாரி, சாத்தி கொண்டு ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட போகிறேன். நான் எப்படி வேஷ்டி கட்டுறேன்னு பாருங்க. இப்போது இன்னுமா தள்ளி உட்காந்துக்கோ சனியா, தள்ளி உட்காரு செல்லம். கையே
உள்ள எதுக்கு இதை போட்டுருக்கு?
உள்ளே போட்டு போடுறேன். அப்பதான் உனக்கு இந்த ட்ரெஸ்ஸு எதுக்காக வந்து நான் உள்ள ஒரு பனியன் போட்டு போட்டிருக்கேன் அப்படின்னா, தம்பிக்கு வந்து கசகசன்னு இல்லாமல் இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து என்ன மாதிரி கிளாத் அப்படின்னா உடம்புலேயே ஒட்டாதுங்க, காட்டன். ஆக்சுவலாக எனக்கு அது கூடாக இருக்கும். சரி பனியன் போட்டு கொடுத்தா கொஞ்சம் புசு புசுன்னு தெரியலையா அப்படின்னு சொன்னதுக்காக நான் இப்படி போட்டிருக்கேன். அதில் கேரளாவில் இந்த கேரளா ட்ரெஸ் போடுற சொன்னைக்கு போட்டு விட்டேன். அன்றைக்கி வந்து உடம்புலேயே ஒட்டலை, அப்படியே தட்டையே துண்டாக நின்றுச்சு. அதனால் இது ஆக்சுவலாக இந்த 8 முழ வேஷ்டிங்க. இது வேஷ்டி எங்களுக்கு ஆக்சுவலாக கிடைக்கல, பக்கத்து வீட்டுக்காரங்க தான் வாங்கினேன். 8 முழ வேஷ்டி. அதை வந்து நான் இப்படி மடிச்சுக்கிட்டோம். 8 முழ வேஷ்டியை 4 முழ வேஷ்டி ஆக்கிக்கிட்டோம். சரி கையேறுமா, சரி தள்ளி வந்து வீடியோக்கு தர்ற மாதிரி இல்லை, நேரம் இல்லை வந்து சட்டையை தூக்கிக்கோங்க. சட்டையை இங்கே இரு, சட்டை தூக்கு, தூக்கி பிடிச்சிக்கோங்க. இதை தூக்கு செல்லம், செல்லம் இதை தூக்கு. நம்ம வந்து வேஷ்டி கட்டிட்டு சட்டையை போட்டுக்கலாம். மறந்து போய் சட்டையை போட்டுட்டு நான் இப்படி வீடியோக்கு தர மாதிரி.
இன்னைக்கு நான் இதை
நாங்கள் வந்து சட்டையை வந்து அவுத்துட்டோம். வேஷ்டி கட்டிட்டு சட்டை போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னோம். ஸோ வேஷ்டி கட்டிட்டு சட்டை போடுவோம்.
இதை இப்படி கட்டி இதை உள்ள
வெயிட் பண்ணியா? சரி அம்மா தெரியாதையா? நீயே சொல்லு, அம்மாக்கு தெரியுமா தெரியாதா?
ஊக்கு குத்தணுமா?
ஆ குத்தணும் வேணாமா? குத்த வேணாமா?
குத்த வேணாம், அப்படியே இதை இப்படி இப்படி கட்டி இப்படி உள்ள மடிச்சு விட்டு விட்டுருங்க.
ஆ ம் சரியா.
உள்ள விட்டுருங்க.
ஊக்கு குத்துனியா? ஊக்கு குத்துன்னு தம்பி இடுப்பில் நிற்காதுல. ஃபஸ்ட்டு இப்படி வச்சு நம்ம பின் பண்ணிக்கலாம். சரி நம்ம பின் எடுத்துட்டு வரேன்.
முடியாது அப்போ.
ம் ம்
ஏமா இதை நல்லா இன்னும் கொஞ்சம் மேலே இருக்கு.
ம் நீ தெரிய மாட்டியா?
ஆமா, கொஞ்சமா தெரியுது.
இந்த ஒரு நிமிஷம் நம்ம குத்திக்கிட்டே கொஞ்சமாக தெரியுறியா தம்பி?
இப்படி உக்காந்தா தெரியுது.
நேரம் நெல்லியா செல்லம்.
அந்த தெரிய மாட்டேங்குதுன்னா வெள்ளை கலர்ல லேசா தான் தெரியும்.
ம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ டைட்டாக பிடிச்சி பின் குத்துறோமோ அது வந்து கலராதுங்க.
அது வந்து கலராகவே இல்லை. ஏம்மா, இந்த சேலை மாதிரி இப்படி மடிக்கி விட்டுரு.
ஆ சரியா.
சேலை கட்டுவோம்ல, நம்ம பெரியவங்களும் சேலை கட்டுவோம்ல, அதே மாதிரி மடிச்சு
நெக்ஸ்ட்டு இரு. நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு எண்டு இருக்குங்க.
நான் கின் பண்ணியிருக்கணும்.
ரெண்டு எண்டில் இந்த பக்கம் எண்டை எடுத்துக்கிறோம் நம்ம. இங்கே நின்று காட்டுங்க. இந்த பக்கம் எண்டை எடுத்துக்கிறேன் நான். திரும்ப பின்னாடி திரும்ப காலை அகட்டிக்கோ. ஏய், காலை அகட்டிக்கோ. திரும்பு, நெவர் திரும்பு. நான் காலை அகட்டு,
கொஞ்சமாவா?
காலை அகட்டு. ஆமாம், கொஞ்சமாக அகட்டு. நீ அகட்டிட்டு பின்னாடி திரும்ப சத்திக்கு திரும்ப பின்னாடி ஏன் கத்த யோசிக்கிற பின்னாடி திரும்புறதுக்கு?
கொஞ்சமா. இல்லை, ரொம்ப யோசிக்க.
இதை வந்து நம்ம மடிப்பு வச்சு பின்னால் சொல்லிக்க போகிறோம்.
ஆமா.
நீ அப்படியே நின்றுக்கோ, திரும்பியே திரும்ப என்ன. இதை வந்து நான் யூடியூப்பில் பார்த்தா காப்பி பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கேன். யூடியூப்பில் பின் பண்ணாங்க. பட் ஆனால் தம்பிக்கு நிற்கிதா, அதனால் நான் பின் பண்ணலை. அப்படியே தான் உள்ள வந்து டக்கின் பண்ண போகிறேன். சத்திக்கு அமைதியாக நின்று சொல்லுவோம். இப்படி வரணுமோ மாற்றி வச்சுட்டேன். இது அப்படியே உள்ள டக்கின் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ குட்டி குட்டியாக ப்ளீட்ஸ் எடுக்கிறோமோ அந்த இடம் அப்படியே சூப்பராக வருங்க.
உள்ள பார்க்க, உள்ள பார்க்க.
என்னப்பா? ம் ஓகே. இது அப்படியே ஃப்ரண்ட்டில் திரும்ப சொல்லி
அங்க போய் என்னைய எடுக்கிறா, என்னைய எடுக்கிறா.
இல்லையா எடுக்கலா சானியாம்மா? நெக்ஸ்ட்டு தள்ளி என்ன பலேசா இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் இந்த சைடு இருக்கு பார்த்தீங்களா, அதையும் ப்ளீட்ஸ் எடுக்க போகிறோம்.
ஊர்த்தியில
நம்ம பின்ன தள்ளின்னு சொல்லுவோம். அப்படியே இந்த இதை எடுத்து இதை வந்து கால்கில் விட தேவையில்லைங்க. ஃபஸ்ட்டு இதை மட்டும் கால்கில் விட்டால் போதும். இதை அப்படியே எடுத்து நான் மடிப்பு வச்சு கட்டிக்குவேன். சேலைக்கு வைக்கிற மாதிரி மடிப்பு வச்சுருக்கேன். மடிப்பு வச்சு எடுத்து நம்ம அப்படியே உள்ள டக்கிங் பண்ண போகிறோம். என்ன செய்ய போகிறோம்? சதிக்கு
தடிக்கிங் பண்ணு, டக்கிங் டக்கிங்.
டக்கிங் பண்ண போகிறோம். சொல்லு.
இன்னும் சட்டை போடலையா?
டக்கிங் பண்ண போகிறோம். ஏன்
மிஸ் இதை உள்ள போட்டு விட்டா திட்டுவாங்க. கழட்டி பார்த்து அதுக்கே சொல்றேன்.
ம்
ஏம்மா நான் இதை போட்டு வீட்டுக்கு போறேன்.
ம்
வீட்டுக்குள்ள வந்து கழட்டி
பாப்பா உட்காந்து பேசுகிறா. சரி, நின்றுட்டு பேச கேட்போம்.
சரியா? நான் இது உள்ள போட்டா கச கசன்னு இருக்காது.
இப்போ வந்து போடலாம். ஒருக்க சுற்றி காட்டு எப்படி இருக்குன்னு. ம் ம் போட்டு போட்டு நீ பார்க்காத, அங்கிட்டு திரும்பி சுற்று. ம் ம் திரும்ப நம்ம இந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ வேணுமோ தலைன்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். திரும்ப அம்மா பார்த்து.
அட்ஜஸ்ட் பாப்பா பிரியமா அங்க பாரு. Heart
ம் இது ஹாட்டா?
heart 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 heart.
ம் Okay, இப்போ வந்து இந்த ஷர்ட்டு போட்டுக்கலாம் நம்ம. போடு.
நல்லா சட்டை ஸ்கூலுக்கு போமா?
ம் போடு. இந்த கை, இந்த கை ஃபஸ்ட்டு. ஸ்கூலுக்கு போவோமா? தம்பி கொஞ்சம் புசு புசுன்னு தெரியணுக்காக தான் அந்த ஷர்ட் உள்ளே போடுறேன்.
அதான் எனக்கு போட்டே ஸ்கூலுக்கு போல.
பிளாக் கலர் கோட்டு கிடைக்கலைங்க. நேற்று ரொம்ப தேடணும், பிளாக் கலர் கோட் வந்து கிடைக்கவே இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம அந்த முடிவுக்கே வந்தாச்சு.
எனக்கு மணி கூடல.
நம்ம வரேன் வரேன் ஜிப்பா போட்டு மேட்ச் பண்ணிக்க போகிறோம். சாணி வந்து டாட்டா சொல்லிக்கிட்டு இருக்கா வீடியோவுக்கு. பாய் பாய்.
பாய்.
இதில் இம்பார்ட்டன்ட் என்னென்னா, எனக்கு தலப்பா தாங்க என்னன்னு கேட்டால் தெரிய மாட்டேங்குது. தலப்பாக்கு டவலும் சரியாக அமையலை. தலப்பா கட்ட தெரில எனக்கு. கேட்டா எப்படி இருக்கு கேளு. பாரதியார் மாதிரி இருக்கணா?
வாத்தியார் மாதிரி இருக்காருண்ணா.
ஆ, பாரதியார் மாதிரி இருக்கணா? பின்னாடி தள்ளி போய் சுற்றி காட்டு. இன்னும் தள்ளி போய் முன்னாடி. ஆ, சுற்றி காட்டு இப்போ.
வாத்தியார் மாதிரி இருக்குண்ணா.
ஆ இரு, இப்போ சொல்லு.
கிளம்பு.
இப்போ வந்து பாரதியாருக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும் கழுத்தில். அந்த மாதிரி வந்து கெட்ட போகிறோம். கெட்டுமா? ம்
பாரதியாருக்கு இந்த தலையில தாப்பா கெட்டுமா?
இது ஒரு துண்டுங்க, பெரிய துண்டு, நூல் துண்டு. ம்
இங்க தலப்பா கெட்டுமா?
ம் மாப்பிள்ளை.
பின்னு குத்தணும்.
ம்
பின்னிங்க சோட.
பாருங்க, ஓரளவு பாரதியார் லுக் வந்துடுச்சு. கோட்டு மட்டும் இருந்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். கோட்டு தான் இல்லை. இங்கே பாருங்கங்க, இப்போ இது நல்லா இல்லைன்னு சொல்கிறியா? நீங்களே சொல்லுங்கள் அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. நல்லா இல்லைன்னு சொல்கிறேன். அழகாக இருக்கு செல்லம், நல்லா இருக்குடி தங்கம்.
நல்லாவே இல்லை. இங்க கெட்ட.
நான் படிக்கும் போது இதெல்லாம் எனக்கு செஞ்சு கொடுத்தது இல்லைங்க. ஆனால் நான் என் பிள்ளைக்கு செஞ்சு நான் அழகு பார்த்துக்கிட்டு இருக்கேன். பவுடர் பூசிக்கலாம் லைசா. பாரதியார் வந்து பவுடர் பூச போகிறோம். தனியாக எடுக்காதப்பா, கொட்டிடு பவுட்ரு. அம்மா பாரு. நான் படிக்கும் போதெல்லாம் இதெல்லாம் கிடையாதுங்க. இருந்தாலும் வீட்டில் எங்கெல்லாம் சேர்த்து விட மாட்டாங்க. ஆனால் பட் நான் அப்படி இல்லை, தம்பியை வந்து எல்லாத்துலேயும் பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ நான் எங்க ஸ்கூலுக்கு போகிறேன்?
கொட்டா இப்போ வந்து நீ ரோட்டரி கிளப் வந்து பொட்டு வைக்க போகிறோம்.
பொட்டுனா குங்குமவா?
இந்த பொட்டு இது பாரதியார் வச்சிருப்பார்ல நெத்தியில். ஆமாடி, ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக சளி பிடிச்சிருக்குங்க. தும்முறாங்க, இருமுறாங்க, எல்லா வேலையும் பார்க்குறாங்கங்க. பாப்பாவுக்கு அதை வைக்கணுமா? பாப்பா ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்கு. அம்மா பாரு, அங்கே பார்க்காத, அம்மா பார்த்தா கரெக்டாக வைக்க முடியும். அசிங்கம் இல்லை சத்தியமா வைக்க முடியாது, இல்லை கரெக்டாக வராது போட்டு. சரியா? பாருங்க, வீடியோ குனிஞ்சு கட்டு. ஏய் போதும் போட்டு அழகா இருக்கு. டர்பன் மட்டும்தாங்க இனிமேல் ப்ராப்ளம். ஓகே,
நீங்க
பாருங்க, இது எனக்கு தெரிஞ்ச மாதிரி தலப்பாவாக கட்டிட்டேங்க. நானே தான் கட்டியிருக்கேன். ஆனால் தலப்பா பாரதியார் தலப்பா மாதிரி இல்லையோ? இருக்கு பாரதியார் மாதிரி இருக்கையா? அப்படி பார்க்க இருக்கா இல்லையா? இல்லையா? பாரதியார் மாதிரி இல்லையா செல்லம்?
ஆமா.
அச்சோ, என் பிள்ளை கவலை பாரு, பாரதியார் மாதிரி இல்லைன்றுச்சு. ஓகே, வந்திருக்கியா பாரதியார் மாதிரி? கையேறு, சரியா கையேறுமா. திரும்ப திரும்பு திரும்பு திரும்ப மாவுக்கு. ஓகே, அதான் இதுக்கு மேலே என்ன செய்யணும் சொல்லு.
மீச
இன்னும் மீசை வரையலைங்க. மீசை வரையலைக்கு மை இல்லை. ஸோ எங்கள் அப்பா வீட்டுக்கு போய் அங்கே போய் தான் மைய மீசை வரைய போகிறேன். எங்கள் வீட்டில் கண்ணு இல்லை, வீடு ஷிஃப்ட் ஆகிறோமா, அதெல்லாம் கொண்டு போய் எல்லாத்தையும் அங்கே வச்சுட்டேன். தம்பி பாரதியார் போட்டாச்சு, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீசெல்லாம் வரைஞ்சாச்சு. தம்பி ஸ்கூலுக்கு வந்தாச்சு. சொல்லு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் சொல்லிடுங்க.
எப்படி சொல்லிருக்கா மாப்பிள்ள சொல்லிருக்கா.
ரோட்டில் உப்புக்காரர் பார்த்து சொன்னார், உப்பு விற்கிறவர் பாரதியார் மாதிரி இருக்காரே அப்படி சொன்னார்.
ரோட்ல உப்பு விற்கிறாங்க.
அவங்க சொன்னாங்களே, என்ன சொன்னாங்க?
பாரதியா மாதிரி இருக்கு.
ஆ.